நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே கோடிகளை குவிக்கும் ராகு கேது என்ற தலைப்பிலே பேசுகிறேன். பொதுவாக ராகு கேது இரண்டு கிரகங்களும் சொந்த ராசி இல்லாத கிரகங்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர்கள் எந்த ராசியிலே இருக்கிறார்களோ அந்த ராசிக்கு உரிய கிரகம் நல்ல வலுப்பெற்று இருந்தால், உயர்ந்த நிலையிலே இருந்தால் ராகுகேதுகளுக்கும் ராகுகேதுகள் அந்த கிரகங்கள் அந்த ராசியிலே இருந்தால் என்ன விதமான பலனை ஜாதகர்களுக்கு தருவாரோ அதே கிர அதே பலன்களை ராகுகேதுகள் தருவார்கள் என்று ஆதிகால ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான நிலையிலே பல கோடிகளை அள்ளித்தரும் ராகுகேது எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை விளக்கித்தான் பேசுகிறேன். பொதுவாக ராகு கேது இருவரும் கேந்திரங்களில் இருக்க வேண்டும். ராகு ஒரு கேந்திரத்தில் இருந்தால் சரியாக ஏழாம் இடத்திலே மற்றொரு கேந்திரத்திலே கேது அமர வேண்டும். இவ்வாறான நிலையிலே அவர்கள் இருந்தால் பல கோடிகளை ஜாதகர்களுக்கு அள்ளித்தருவார். ஜாதகர்கள் புகழ் பெறுவார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கும். ஊரார் உற்றார் உறவர் உறவினர்கள் மதிப்பார்கள். அரசியல் போன்ற விஷயங்களிலே மிகப்பெரிய பதவிகளை பெற முடியும். இவ்வாறெல்லாம் ராகு கேதுகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராகு அரசாங்கத்துக்கு உரிய பலன்களை தரக்கூடிய கிரகம் என்று ஆதிகால சுவடிகளிலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உதாரணமாக ராகு இந்த ஜாதகத்திலே பத்தாம் இடத்திலே கர்மஸ்தானத்திலே அமைந்து அமர்ந்திருக்கிறார். இது உதாரண ஜாதகம். அடுத்து அதுக்கு நேரடியாக ஏழாம் நாலாம் இடத்திலே கடகராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். அவரோடு உச்சம் பெற்ற குருவும் இருக்கிறார். குருவோடு கேது சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம் என்று பல ஜோதிட சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி கர்மஸ்தானமான தொழில் ஸ்தானத்திலே பத்தாம் இடத்திலே இருக்கும் ராகு உயர்தரமான தொழிலை ஜாதகர்களுக்கு அமைத்து கொடுப்பார். அடுத்து நாலாம் இடம் சுகஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கேது அது குருவோடு இணைந்திரு உச்ச உச்சம் பெற்ற குருவோடு இணைந்திருக்கும் கேது உன்னதமான பலன்களை தருவார். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், தாயாரை குறிக்கக்கூடிய இடம், வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், சொத்துக்கள், வீடு போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஆக இவ்வாறான இடத்திலே கேது குருவோடு இணை உச்சம் பெற்ற குருவோடு இணையும் போது தாயார் நீடித்த ஆயுளும் நிறைந்த செல்வமும் ஜாதகர்கள் மேல் பற்றும் அன்பும் வைத்திருப்பார். வீடு இருந்தாலும் ஜாதகர் தனியாக ஒரு வீடு வாங்குவார். வாகனம், கார் வாங்கக்கூடிய பிராப்தம் ஜாதகருக்கு உண்டு. அசையா சொத்துக்களை வாங்கும் பிராப்தமும் யோகமும் ஜாதகருக்கு உண்டு. பத்தாம் இடத்திலே தொழில் ஸ்தானம், அது சனியுடைய மகர ராசி. ராவுக்கு ராகுவுக்கு நட்பு கிரகம் சனி. பத்தாம் இடத்துக்கு காரக கிரகமே சூரியன், செவ்வாய், சனி. இந்த மூன்று கிரகங்கள் தான் தொழில் ஸ்தானத்துக்கு காரக கிரகம். ஆக பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துக்கு உரிய கிரகமாக ரிஷபலக்கினத்துக்கு வருவார் சனி. அப்போது அவர் யோக காரகராக மாறுவார். இவ்வாறெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சனியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சனிக்கு நட்பு கிரகம் புதன், சுக்கிரன், ராகு, கேது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திலே ராகு இருக்கும்போது உன்னதமான ஒரு தொழிலை உருவாக்கி கொடுத்து அது தினசரி பல லட்சங்களை அள்ளக்கூடிய தொழிலாக அமையலாம். பல நூறு நூற்றுக்கணக்கான வேலையாட்கள் ஜாதகர்களுக்கு இருப்பார்கள். இவ்வாறெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அதிகால சுவடியிலே ஒரு பாடல் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பாடலிலே கேந்திரத்திலே ராகு இருக்க வேண்டும், அதே போல கேதுவும் ஒரு கேந்திரத்திலே அமைய அமர வேண்டும். இவ்வாறு அமர்ந்தால் அந்த ஜாதகர் பல கோடிகளை அள்ளுவார், கணக்கிட முடியாத சொத்துக்கு அதிபதியாவார். வல்லரவு கேந்திரத்தில் தனித்து நிற்க மறைவனோடு இசைஞானி மருவக்கானில் எல்லையில்லா நிதிக்கு இறைவன் இவனே என்று இயம்புவதற்கு ஏதுவாய் இருப்பான் என்று அந்த சுவடிப்பாடல் சொல்லுகிறது. ஆக எல்லையில்லாத சொத்துக்கு அதிபதியாக அந்த ஜாதகர் வர முடியும் என்று ஜோதிட சுவடி சொல்லுகிறது. இவ்வாறான நிலையிலே தான் ராகு கேதுகள் கேந்திரம் பெற வேண்டும். அந்த கேந்திரத்திலேயே கேந்திராதிபதியான கிரகம் ராகு கேதுகளோடு இணைய வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும் அல்லது நட்பு ராசியிலே ஆட்சி உச்சம் பெற வேண்டும். இவ்வாறான நிலையை ராகு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலுப்பெற்றால் ராகு கேதுகள் கோடிக்கணக்கான பணத்தை ஜாதகர்களுக்கு அள்ளித் தருவார் என்றுதான் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர், இது உதாரண ஜாதகம். பல்வேறு விஷயங்களிலே ராகு கேது ஒன்று ஏழிலே லக்கினத்திலேயோ ஏழிலேயோ இருந்தால் திருமண வாழ்க்கை கெடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவை அதெல்லாம் தவறு. அவ்வாறு இருப்பது மிக மிக அரிது. வீடு கொடுத்த கிரகமான அந்த ஒன்றாம் இடம் லக்கினத்துக்குரிய கிரகம் ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் வலுப்பெற்று ராகு கேது ஒன்று ஏழிலே இருக்கும்போது அது உயர்ந்த பலனை தருவார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், புத்திரப்பேறு கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், உறவினர்கள் இனஜன பந்துக்களிடம் நல்ல அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அரசியலிலே ராகு உன்னதமான பதவிகளை பெற்றுத் தருவார். இவ்வாறெல்லாம் ஜோதிட சுவடிகளிலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.